வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தமிழ்நாட்டின் பல்வேறு துறைகளில் சிறப்பாக சேவை செய்தவர்களுக்கு அரசுகள் கலைமாமணி போன்ற விருதுகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்து பணமளிப்பு வழங்குகின்றன. சில இயக்கங்களும் சிறந்த சமூக தொண்டாளர்கள் என்று விருதுகளை வழங்கி மகிழ்ந்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் இத்தகைய விருதுகளை பெறுகின்றவர்கள் உண்மையான சமூக போராளிகள் தானா? எப்படி சொல்லிவிட முடியாது. அப்படியானால் உண்மையான சமூக போராளிகளை அடையாளம் காண்பது எப்படி? அரசின் அடக்குமுறை சட்டம் எவரெவர் மீது பாய்கிறதோ அவர்கள்தான் உண்மையான சமூக போராளிகள். இப்போது அந்த பெருமைக்கு பெருமை மே பதினேழு இயக்கத்தை சார்ந்த திருமுருகன் காந்தி அவர்களுக்கும் தமிழர் விடியல் கட்சியை சார்ந்த டைசன் இளமாறன், காஞ்சி மக்கள் மன்றத்தை சார்ந்த அருண்குமார் ஆகியோருக்கு கிடைத்திருக்கிறது. மெரினாவில் முள்ளிவாய்க்காலில் வீர மரணமடைந்த மக்களுக்கு இரங்கல் தெரிவிக்க கூடியதற்காக அவர்களை கைது செய்தார்கள். கைது செய்யட்டும், வழக்கு தொடரட்டும். அதற்காக அவர்களை சமூக விரோதிகள் என்று சித்தரிப்பது நியாயம்தானா? இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அம்மா ஜெயலலிதா தமிழக சட்டமன்றத்தில் முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலை என்று தீர்மானம் நிறைவேற்றினார். இவர்கள் செய்யும் துரோகம் இப்போது அம்மாவுக்குத்தான் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அரசியல் செயல்பாட்டாளர்களை, சமூக செயல்பாட்டாளர்களை வன்முறையாளர்களாக சித்தரிக்கின்ற அரசின் ஆணவ போக்கிற்கு எதிராக மக்கள் இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் குரல் கொடுக்க தொடங்கி இருப்பது நல்ல திருப்பம். இந்த இயக்கத்தை மேலும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.